வணக்கம். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்று ஆற்றி முற்றுகையிடுதலை எதிர்கொண்டு ஏற்று, முற்றியவரையும் மதிலை சூழ்ந்து புறத்தில் நிற்கும் பகைவரையும், பற்று ஆற்றி தப்பவிடாமல் அகப்படுத்தி, பற்றியார் கோட்டையை துணையாக பற்றிய கோட்டைக்குள் நிற்கும் போர் வீரர்கள், அகத்தில் நிற்கும் வீரர்கள். அரணின் கட்டமைப்பு பற்றி விரிக்கிறது இக்குறள். கோட்டைக்குள் வெளியே இருந்து முற்றுகையிட்டவரையும் எதிர்த்து நின்று போரிட்டு பகைவரை பற்றி பிடித்து வெற்றி பெறும்படி செய்வது அரண் ஆகும். பகைவர் முற்றுகையை தாக்கு பிடிக்க வேண்டும். தன்னாட்டு வீரர்களுக்கும் வெற்றி பெறுவதற்கு பாதுகாப்பு மிக்கதாக இருப்பது சிறந்த அரணாகும். ரகர மெய்யெழுத்து ஆறு முறையும் உயிர்மெய் எழுத்து ஆறு முறையும் நிறைந்து அரணின் வலிமையை கேட்க வைக்கின்றது.